மீஞ்சூர் பேரூராட்சி ராமா ரெட்டிப்பாளையம் கிராமத்தில் புதிய அரசு பள்ளி கட்டிடம் திறந்து வைத்தார் சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகர். திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் பேரூராட்சியில் உள்ள ராமாரெட்டிப்பாளையம் கிராமத்தில் இயங்கி வரும் அரசு பள்ளியில் கூடுதலாக புதிய இரண்டு வகுப்பறைகள் கொண்ட பள்ளி கட்டிடம் வடசென்னை அனல் மின் நிலையம் அலகு மூன்று தொழிற்சாலையின் கிராம வளர்ச்சி நிதியின் கீழ் பதினெட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய கட்டிடம் அமைக்கப்பட்டு அதற்கான திறப்பு விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. விழாவிற்கு பேரூராட்சியின் தலைவர் ருக்மணி மோகன்ராஜ் மற்றும் பள்ளியின் தலைமை ஆசிரியர் மாலினி உள்ளிட்டவர்கள் தலைமை வகித்தனர். மீஞ்சூர் ஒன்றிய தலைவர் அத்திப்பட்டு ஜி. ரவி, திமுக நகர செயலாளர் தமிழுதயன் உள்ளிட்டவர்கள் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக பொன்னேரி தொகுதி காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகர் கலந்து கொண்டு புதிய பள்ளியின் கட்டிடத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து பள்ளி குழந்தைகளின் கலை நிகழ்ச்சிகளும் மாணவர்களுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டன.
உள்ள வந்து குடியா, உள்ள வந்து குடியா.
அண்ணா உள்ள வந்து உள்ள வாங்க, உள்ள வாங்க.
உள்ள உள்ள வரலாம்.
ஆ, இப்போ கொடு. வாங்க வாங்க வாங்க.
சலங்க கட்டி ஓடி ஓடி வாயோ, செண்டை தாமரை கண்ணாடி ஆடி வாயோ. சலங்க கட்டி ஓடி ஓடி வாயோ, செண்டை தாமரை கண்ணாடி ஆடி வாயோ.
வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நாங்கள் பதவியேற்று முதன் முதல் இந்த பள்ளிக்கூடம் வரும்போது இந்த பள்ளி வந்து ஒரு ரொம்ப அஹ், ஒரு எ- பழைய பள்ளி, ஒரு நல்லா இருந்துச்சு பில்டிங்கு. ஆனால் வந்து வெளிச்சம் இல்லை, ரொம்ப இதுவாக இருக்குது, இதை இடிச்சுட்டு வேற கட்டணும்னு சொல்லிட்டு ஹெட்மாஸ்டர் சொன்னாங்க. நான் சொன்னேன், நல்லா இருக்க பில்டிங் எதுக்கு மேடம் இடிக்கணும்னு சொன்னேன். இல்லை இல்லை சார், எங்கள் பசங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க, சின்ன பசங்க, அதனால வந்து இதை இடிச்சுட்டு நல்லா வென்டிலேஷன் வர்ற மாதிரி ஒரு ஸ்கூல் கட்டணும்னு சொன்னாங்க. அவங்க எப்போ கேட்கறது, நாம எப்போ கே- சரி சரி பண்ணலாம்னு சொல்லிட்டு நாங்கள் போயிட்டோம். அதுக்கப்புறம் அவங்க எங்களை விடவே இல்லை.
சில சமயம் நான் அவங்க ஃபோன் எடுக்க மாட்டேன், சில சமயம் நிறைய வாட்டி எடுக்க மாட்டேன். அவங்களுக்கு என்ன பதில் சொல்றது தெரியாது. சேர்மன் அப்படிதான் என்ன கேட்பாரு, டீச்சர் ஃபோன் பண்ணாங்களா? ஆமா நான் ஃபோன் பண்ணாங்க. அதான் அந்த ரெண்டு ஸ்டோரேஜ் பில்டிங் கேட்டாங்க, அப்புறம் அது ஒன்றாச்சு, அந்த டிலே தான். ஆனால் ஒரு தலைமை ஆசிரியர் ஒரு பள்ளியை பள்ளிக்கூட குழந்தைகளுக்கு என்னென்னலாம் பண்ணுமோ அதையெல்லாம் தாண்டி தன்னுடைய வீட்டுக்கு கூட அவ்வளோ யோசிக்க மாட்டாங்க போல. அந்த அளவுக்கு அவர் சொன்னார். அவர் வந்து கொஞ்சம் வேடிக்கையாக சொன்னார் சேர்மனை, அவங்கள கண்டா நாங்கள் ஓடுவோம் அப்படின்னாரு. ஓடுவோம் இல்லை, அவங்க வந்து ஏன்னா கட்டியே தீரணும். மற்றவங்களாம் என்ன நினைப்பாங்க, ஏதோ வந்தோம் பாடம் எடுத்தோம் அரசாங்கம் சம்பளம் கொடுக்குது போயிட்டே இருப்பாங்க. ஆனாலும் இதை வந்து நம்ம நம் அந்த அந்த பிள்ளைகள் மீது உள்ள ஒரு அக்கறை, ஒரு அன்பு, அது நேச்சராக வராது நிறைய பேருக்கு. அந்த ஒன்னுல இருந்து ஐந்து வரைக்கும் படிக்கின்ற பிள்ளைகளுக்கு அடிப்படை வசதிகளோடு கிராமங்கள் தோறும் பள்ளிகளை கட்டி அடிப்படை வசதிகளோடு ஆரம்ப கல்வியை வலுப்படுத்தி.